கைஸ், நம்ம சொன்ன மாதிரியே வீடியோ போட்டோம். இப்போ வந்து நாங்கள் சோசான்னு ஒன்று ஆர்டர் போட்டோம். அது டிஜிட்டல் வாழன்னு நினச்சோம், ஆனால் கடைசியில் இந்த மாதிரி வாழை வந்தது. மொத்தம் 30 ஆர்டர் போட்டோம். அதுக்கப்புறம் 30 ஷாட் வந்து இங்கே பாருங்கள், 30 ஷாட்டு. 30 ஷாட்டு வேறு ஏதாச்சும் இருக்கா? 30 ஷாட்டு மொத்தம் 6 அண்ணா ஆர்டர் போட்டோம். 6 அண்ணனுமே ப்ரைம் வெடி 6 அண்ணா. அதுக்கப்புறம் இது குயின் லேப்டாப், இது மத்தாப்பு குச்சியில் இருக்குங்களா, இதெல்லாம் ஆல் கலர்ஸ் இருக்கும். மொத்தம் 10 colour, 3 in 1, 10 in 1 sorry, queen laptop. அப்புறம் பிஜிலி வெடி எல்லோரும் வெடிக்கிறது தான். நான் 2 ஆர்டர் போட்டோம். அதுக்கப்புறம் இது வந்து ஒன் ஷாட் 2 அண்ணா வாங்கியிருக்கிறோம்.
அவுட்டர் ஃபஸ்ட் சொல்கிறேன். டேய், அவுட்டர் ஃபஸ்ட் போகிற சொல்கிறேன்.
அதுக்கப்புறம் வந்து இது வந்து ஸ்டார் வார்ஸ், அதை வந்து குழாய் மாதிரி சொல்லுவீங்களே, அதுதாங்க 3 அண்ணா 3 in 1 இது. அதுக்கப்புறம் இது வந்து லயன், அடித்தா வீட்டில் உங்கள் வீட்டில் தான் பேப்பர் சூப்பராக வெடிக்கும்.
இதெல்லாம் வேண்டாம்டா, டேய் மேலே வேண்டாம்டா.
அதுக்கப்புறம் இதில் வந்து நாங்கள் துப்பாக்கி, இது சும்மா ஆர்டர் போட்டது.
இது போட்ட
அப்புறம் ஜல்லிக்கட்டு பாருங்கள். அப்புறம் தான் மெயின் மேட்ரே இருக்குது. 60 ஷாட் வந்து 4 ஆர்டர் போட்டிருக்கிறோம். அதுக்கப்புறம் 30 ஷாட்லேயே நாங்கள் ஒரு ப்ரீமியம் ஆர்டர் போட்டோம், மல்டி கலர் சூப்பராக இருக்குதுங்க. அப்புறம் 1K வந்து 4 அண்ணா. அப்புறம் முக்கியமாக நம்மளோட ராஜாவே 120 120 2 அண்ணா ஆர்டர் போட்டோம், மல்டி கலர் சூப்பராக இருக்குது பாருங்கள். அதுக்கப்புறம் மணி பேங்க்கு, சின்ன குழந்தைங்க வெடிக்கிற மணி பேங்க்கு, 90 வாட்ச் புதுசாக வந்திருக்க வெடி. இது வந்து டிஜிட்டல் வாலா 90 வாட்ச்னு சொல்கிறாங்க.
வீடியோவில் கை தெரியுதா?
வீடியோ சூப்பராக இருக்கும், நீங்கள் வேணால் பாருங்கள். அதுக்கப்புறம் லட்சுமி வெடி, நம்மளுக்கு எல்லாத்துக்கும் பிடிச்ச லட்சுமி வெடி, gold Lakshmi, gold rice, jallikattu, Baahubali, Baahubali பாருங்கள்.
எம்கே எம்கே.
அதுக்கப்புறம் பாருங்கள், நம்ம தான் கைஸ் கெத்து. ஒயிட் டெவில் பார்த்தாவே பயங்கரமாக இருக்குது. மொத்தம் அரை கிலோ இது பேப்பர் பாம்பு, அரை கிலோ பேப்பர் பாம், அரை கிலோ பேப்பர் பாம் வந்து 2 வாங்கியிருக்கிறோம், 2 பீசஸ். அதுக்கப்புறம் கும்கி, கும்கி நல்ல சத்தம் வரும், கும்கி நல்ல சத்தம் வரும் கைஸ். அப்புறம் 1K எப்பவும் போல் ஆர்டர் போட்டோம். போன வருஷம் மொத்தமாக 10 ஆர்டர் போட்டோம். இந்த வருஷம் உங்களுக்காக நான் 4 வாங்கியிருக்கிறேன். ஏன்னா இது வெடித்தா பக்கத்து வீட்டில் சும்மா சத்தம் தீலிக்குதா, அதனால் வாங்கலை. இந்த வருஷம் குறைச்சிட்டோம். போலீஸ் ஒரு டைமிங் கொடுத்துருக்காங்களே கைஸ், அதனால தான் அது அந்த டைமிங்குள்ளே தான் வெடிக்கணும். இதெல்லாம் வெடிக்கவே முடியாதுன்னு நினைக்கிறேன். 2 shot guys, 2 shot மேலே 2 ஷாட்டுன்னு சொல்கிறாங்க, ஆனால் மேலே ஒன்று தான் போயிருக்குது கைஸ். என்னன்னே தெரியல, எனக்கு புரியல. அதுக்கப்புறம் அக்னி குண்டு, அக்னி குண்டு அப்துல் கலாம் கண்டுபிடிச்ச அக்னி குண்டு கைஸ். அணுகுண்டு வெட்டிச்சிட்டிங்கன்னா ஊரே அவங்களே தான் திரும்பி பார்க்கும். அதுக்கப்புறம் இது வந்து கிராங்கிங் காம்பன்ஸ் 30 சென்டிமீட்டர் மத்தாப்பு. இது வந்து மணி பேங்க்கு இதெல்லாம். அதுக்கப்புறம் அவங்க ஃப்ரீயாக கொடுக்குறாங்க அந்த பொருளை இப்போ நான் எங்களும் காமிக்கிறேன். காலாண்டர் கொடுத்துருக்குறாங்க கைஸ். இது வந்து அடுத்த வருஷத்துக்கான லீவெலாம் இப்போ நான் பார்த்துட்டேன். அடுத்த வருஷம் எப்போல்லாம் லீவ், அடுத்த வருஷம் எப்போ தீபாவளின்னு பார்த்துக்கலாம். இங்கே பாருங்கள், அவங்களோட அட்ரஸ்ஸு அன்பு கிராக்கர்ஸ் பார்த்துக்கோங்க. அவங்களோட அட்ரஸ் இதுதான். வாங்குறேன்னா போய் வாங்கிக்கோங்க, சிவகாசியில் இருக்குது. நீங்கள் வந்து இவங்களை வந்து இன்ஸ்டாகிராமில், ஃபேஸ்புக்கில் எப்படி வேணால் இந்த HTTP youtube.comல போய் இவங்களை சர்ச் பண்ணிங்கன்னா அவங்களோட டாக்குமெண்ட் வந்துடும். அவங்க பட்டாசு ஆர்டர் போட்டிங்கனாலே வந்துடும். மினிமம் 3000 அல்லது 2000க்குள்ளே ஆர்டர் போட்டிங்கன்னா உங்கள் வீடு தேடி வந்துடும். அதுக்கப்புறம் இந்த பத்தி குச்சி ஆர்டர் போட்டோம். பத்தி குச்சி ஆர்டர் போடல, ஃப்ரீயாக கொடுத்தாங்க, சாரி மறந்துக்கோங்க. அதுக்கப்புறம் இதுதான் கைஸ் இந்த வருஷத்துக்கான இது. நீங்கள் எவ்வளோ வரும்னு நினைக்கிறீங்க? கீழே கமெண்ட் பண்ணுங்கள். எவ்வளோ வரும்னு நினைக்கிறீங்க? இப்போ உடனே கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ இது எவ்வளோ வரும்? நீங்கள் நினச்ச அளவுக்கு ரொம்ப கம்மி தான். நீங்களே கமெண்ட் பண்ணுங்கள், எவ்வளோ வருது பார்த்து கமெண்ட் பண்ணுங்கள். ஹலோ, சிவகாசி தான். ஐட்டம்ஸில் போன வருஷம் வெடித்தோம், சும்மா சூப்பராக இருந்துச்சு. சரி, நெக்ஸ்ட் வீடியோவில் கண்டினியூ பண்ணுவேன். நெக்ஸ்ட் வீடியோவில் வெடிச்சு காமிக்கிறோம். அப்புறம் பாய் பாய், see you.